அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 7/6/2024 வெள்ளிக்கிழமை, மிருகசீரிஷம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருப்பதாக காட்டுகிறது. அந்த முயற்சி தேவையில்லா ஒரு முயற்சி, ஒரு வீண் முயற்சி இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சு சாதுரியத்தால் ஒரு சாதனையை நீங்கள் நிகழ்த்தும் நாள் இந்த நாள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேசக்கூடாத பேச்சை பேசி அதனால் ஒரு சிறு கஷ்டத்தை வரவழைத்து கொள்ளும் நாளாக காட்டுவதால் கவனம் தேவை பேச்சில். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது திறமை மற்ற விஷயங்கள் மெச்சப்பட்டு ஒரு உயர்நிலை உங்களுக்கு கிடைக்கும் நாள் இந்த நாள். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சாதாரண வேலை கூட உடனடியாக முடியாமல் இழுத்தடிக்கும் நாளாக காட்டுகிறது. முன்பெல்லாம் கண்ணிமைக்கும் நேரத்தில் முடிந்த காரியம் காலம் எவ்வளவுதான் ஆனாலும் இன்னும் முடியாமல் இருக்கிறது. சற்று கவனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் சற்று அதிகமாக காணப்படுகிறது இன்று. மற்றும் எதிர்பார்த்து காத்திருந்த உங்களுக்கு வந்த செய்தி அவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்கவில்லை. இப்படியும் இருக்கிறது என்று கவனம்.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நாம் செய்யும் ஒரு செலவு நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்தால் அது சுப செலவு. அந்த செலவு இன்று உங்களுக்கு உண்டு. மற்றும் ஒரு செய்தி உங்கள் காதில் விழுகிறது. அந்த செய்தி சந்தோஷம் தரும் நல்ல செய்தி. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். 10 எதிர்பார்த்தீர்கள், 100 கிடைத்தது. அளவிலா சந்தோஷத்தை தருகின்ற நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப குறைவு என்று காட்டுகிறது. ஒரு நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று நடப்பது சந்தேகமே. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும், எந்த வேலையை செய்தாலும் அவைகளால் சாதகமான பலன்களை அனுபவிப்பீர்கள். இந்த நாள் சந்தோஷம் தரும் நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே ஒரு அதிருப்தி ஏற்படும், ஒரு வெறுமை உண்டானது போல் தோன்றும். ஏனென்றால் இன்றைய தினம் நீங்கள் செய்யும் காரியங்களில், வேலைகளில் பாதகமான அம்சங்கள் நிறைய வருவதால் மனம் சற்று படாத பாடு படுகின்ற நாளாக காட்டுகிறது.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். நற்பணி ஒன்றை செய்து புகழினை நீங்கள் கூட்டிக் கொள்ளும் நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் செய்த ஒரு செயல் நீங்கள் பெறப்போகும் பழிக்கு ஆதாரமாக இன்று இருக்கும். நல்லதை எதிர்பார்த்தீர்கள், கெட்டது கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு, கவனம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற இடையூறுகள் வருகின்றன, அனாவசியமான தொல்லைகள் வருகின்றன அல்லது தருகின்றார்கள். சமாளித்தாக வேண்டும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எல்லாம் நல்லபடியாக நடக்கும் நாள். அந்நியர்கள் கூட உங்களுக்கு உதவுகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நன்மை மட்டுமே நடக்கும் நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும் நாள் இந்த நாள். நீங்கள் சிரிக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட சினத்தை உண்டாக்கும் சம்பவங்கள் நடக்கும் நாளாக காட்டுகிறது. கவனம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இனிமையான நாள் இந்த நாள். அன்புடையோர் சிலர் கூடினால் அந்த இடம் எப்படி இருக்கும்? ரம்மியமாக இருக்கும். அந்த ரம்மிய நிலையை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பாவிட்டாலும் உங்களுக்கு பிடிக்காத ஒன்று உங்களை சுற்றி கொள்ளும் நாளாக காட்டுகிறது. சற்று அவஸ்தை உண்டு, புத்திசாலித்தனமாக தவிர்க்க வேண்டும் அதனை.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தப்பிப்பது பல நேரங்களில் கஷ்டம் என்று இருக்கும். ஆனால் சில நேரங்களில் பிடித்தது தானே அகழுவதும் உண்டு. அப்படி தானே அகன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் நாளாக காட்டுகிறது இந்த நாள். தொல்லைகள் நீங்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் மீது ஒரு கெட்ட பெயரை ஏற்படுத்துவதற்காக சிலர் முயற்சிக்கும் நாள் இந்த நாள். முளையிலேயே கிள்ளி விடுவது உங்களுக்கு நல்லது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்புகழ் உண்டு. ஒரு நற்செயலை செய்வீர்கள், புகழும் உண்டு. நல்ல நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதையே பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். அந்த விருப்பம் கூட பல நாள் விருப்பமாக இருக்கும். உச்சக்கட்ட சந்தோஷத்தை இன்று நீங்கள் அனுபவிக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இலவு காத்த கிளி என்று சொல்வார்கள். இன்று அந்த நிலை உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு ஆனந்த அதிர்ச்சி ஏற்படும். ஒரு முயற்சி செய்தீர்கள், முயற்சியின் பலனாக ஒரு பெரும் பலன் வருகிறது. முதலில் நம்ப முடியவில்லை, ஆனால் கைக்கு வந்துவிட்டது. அப்பொழுது ஏற்படுமே ஒரு ஆனந்த அதிர்ச்சி, அதை அனுபவிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.